இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையோடு இருந்து ஜெபம் பண்ணும்போது கண்ணீர் தார தாரையாக வருகிறது அல்லவா? இதை மனுஷர் மத்தியிலும் சொல்லுவோம் இல்லையா? இந்த மனுஷர் மத்தியில் உங்கள் கண்ணீரை வீணாக்காதீங்க. யோபு வேதத்துல பாக்குறோம். யோபு பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் அநேகரால் பரியாசம் பண்ணும் போது உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் சொரிகிறது அல்லவா? கவலைப்படாதீங்க, தேவன் உங்களை பார்த்துக் கொள்ளுவார். வேதத்துல பாக்குறோம், புலம்பல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பாக்குறோம், ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. அன்னாள் பாருங்க, தன்னுடைய குழந்தைக்காக ஜெபிக்கும் போது அவர் ஆலயத்தில் நோக்கி ஜெபிக்கும் போது இருதயத்தை ஊற்றி விடுகிறார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் அன்னாளை போல் தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கண்ணீரை துருத்தியில் வைத்திருப்பார். ஏசப்பா பரிசேயன் வீட்டில் பிரவேசித்து பந்தி இருக்கும் போது அப்பொழுது ஒரு ஸ்திரீ அதை அறிந்து கொண்டு பொற்பரணியில் பரிமள தைலத்தை கொண்டு வந்து ஏசப்பாவின் பாதத்தின் அருகே கண்ணீரினால் நனைத்து தன் தலைமுறையினால் துடைத்து முத்தம் செய்கிறாள். முத்தம் செய்த பிறகு தன் பரிமள தைலத்தினால் கொண்டு வந்த பரிமள தைலத்தினால் பூசுகிறாள். அப்பொழுது இவள் பாவியான ஸ்திரீ அல்லவா, இவளை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு கேட்கும் போது ஏசப்பா சீமோனை பார்த்து சொல்கிறார், உவமையாக ஐநூறு வெள்ளிக்காசு கடன்பட்டவனும் ஐம்பது வெள்ளிக்காசு கடன்பட்டவனும் தன் கடனை செலுத்த முடியாத இருக்கும்போது அந்த கடனை கடன் கொடுத்தவர்கள் அதை மன்னிக்கிறார்கள். அப்பொழுது எவன் அதிகமாக இதில் அன்பு செலுத்துவான் என்று கேட்கும் போது சீமோன் சொல்கிறார், எவன் அதிகமாக கடன் பட்டிருக்கிறானோ அவன் தான் அதிகமாக அன்பு செலுத்துகிறான். அதே போலதான் இந்த ஸ்திரீயானவளும் என்று சொல்கிறார். நீயோ நான் உன் வீட்டிற்கு வரும்போது என் கால்களுக்கு கழுவதற்கு தண்ணி கொடுக்கவில்லை, இவளோ கண்ணீர்னால் என் பாதத்தை நனைக்கிறாள் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய பாதத்தை கண்ணீர்னால் துடைக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சமூகத்தை நம்ம தேட வேண்டும். ஏசப்பாவும் கூட தன் சிநேகிதனுக்காக கண்ணீர் விட்டு அழுதார். வேதாந்தத்துல பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்கள் ஜீவ தண்ணீருள்ள நூற்றாண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் தாமே அநேக காரியங்களிலிருந்து உங்களுடைய கண்ணீரை கூட துடைக்க வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் என் நல் பாதையிலே வழி நடத்தி எந்த கண்ணீர் எந்த காரியத்துக்காக நீங்க கண்ணீர் விட்டு அங்கலாய்த்து காணப்படுகிறீர்களோ அந்த காரியத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கண்ணீரை துடைப்பார். எப்படி அன்னாளுடைய வாழ்க்கையில் தேவன் கண்ணீரை துடைத்தாலோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் துடைக்க வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் மீது பற்றுள்ளவர்களாய் நீங்கள் இருக்கும்போது, தேவன் மீது அன்புள்ளவர்களாய் அவர்கள்ட்ட இருதயத்தை நீங்க ஊற்றி அழுது ஜெபிக்கும் போது உங்களுடைய கண்ணீரை கூட மாற்ற வல்லவர். உங்களுடைய கண்ணீரை தேவன் மாற்றி உங்களுடைய கண்ணீருக்கு பதிலை கொடுக்க வல்லவர்.
தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.